ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த ஆட்ஸ் எல்லாம் பார்த்தா அதிலிருந்து காசு வரும் அப்படின்னு சொல்லப்படுற ஆப்ஸுகள யூஸ் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸா நீங்க? அதே மாரி இந்த ஆன்லைன்ல இருக்கிற இந்த டேட்டிங் ஆப்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அத யூஸ் பண்ற கஸ்டமர்ஸா நீங்க? உங்களுக்கான வீடியோ தான் அது. அது யூஸ் பண்ணாதவங்க கூட பார்க்கலாம். ஒண்ணும் தப்புலாம் கிடையாது. அதில என்னடா பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசென்ட்டா இந்த my v three ads அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆப். அந்த ஆப்புடைய ஓனர் சக்தி ஆனந்த் அப்படின்றவர் வந்துட்டு அ கிட்டத்தட்ட வந்துட்டு போலீஸ்ட்ட போயிட்டு சரணடைஞ்சிருக்காரு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாரி மக்கள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி எங்கள வந்து ஏமாத்துறாப்படி இவரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் ஒரு ஜாமீன்லாம் அப்ளை பண்ணி ஜாமீன் கிடைக்காம, இந்த மாசம் ஜூலை பத்தொன்பது வரைக்கும் வந்து நீதிமன்ற காவல்ல வந்து அவர் வந்து வைக்கப்பட்டிருக்காருன்றது தான் வந்து இப்போதைக்கு ஒரு ஹாட் நியூஸு. இதெல்லாம் தாண்டி ரீசென்ட்டா அந்த டேட்டிங் ஆப்ஸ்ல நடக்கிற நெறையா இந்த பிரச்சனைகள், இந்த கொடச்சல்கள், இந்த சம்பவங்கள் அதுவும் சேர்த்து பார்க்க போறோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிளா. இதெல்லாம் தாண்டி மெயினா எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு. அத சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கெல்லாம் போலாம். குறிப்பா நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ஃபோன யூஸ் பண்ணும்போது, அதுவும் இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ், இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி இதெல்லாம் வந்துட்டு வந்ததுக்கப்புறம் ப்ராப்பரா அதாவது ஃபோனே வந்து நமக்கான ஒரு என்ன சொல்றது? ஃப்ரெண்ட் ஆர் ஃபோன் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாரி வந்துட்டு ஃபோனே நமக்கான நண்பனும், நமக்கான நமக்கான எதிரியும் கூட வந்துட்டு ஃபோன் தான் சொல்லுவாங்கல்ல. இதெல்லாம் வந்துட்டு குறிப்பா அந்த யங்ஸ்டர்ஸ பார்த்து சொல்லுவாங்க. குறிப்பா யாரெல்லாம் வந்து ஃபோன் அதிகமா யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா, எனக்கு தெரிஞ்சு யங்ஸ்டர்ஸ் இந்த ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு இந்த கேட்டகரிய விட சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா? நம்மளோட அம்மா, அப்பா ஏஜ் இல்ல வந்து ஒரு பாட்டி, தாத்தா ஏஜ் அவங்க தான் இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா, நமக்கு அட்லீஸ்ட் தெரியும். ஓகே இதெல்லாம் போனா அந்த சிக்கல்கள்லாம் வரும்னு சொல்லிட்டு தெரியும். ஆனா, அவங்கலாம் வந்து கிட்டத்தட்ட குழந்தைங்க மாரி தான். எதுல நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கலாம் ஃபோன் ரொம்ப புதுசு இல்லைங்களா? இப்ப தான் ஸ்மார்ட் ஃபோன பார்க்குறாங்க. இப்ப தான் YouTubeக்குள்ளேயே போறாங்க அப்படிங்கும்போது, அதில இருக்கிற ஆபத்துகள்ல அதிகமா வந்துட்டு ட்ராப் ஆகி உள்ள போறதுக்கு அவங்களுக்கு தான் சான்ஸ் அதிகம். ஸோ, அதனால சீனியர் சிட்டிசன்ஸ் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ, ஏதாவது தப்பு நடந்தா, இல்ல வந்து நடக்கிற மாரி இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஏதாவது தெரியல அப்படின்னா, தயவு செஞ்சு உங்க பசங்ககிட்டயோ, பேரங்கள்கிட்டயோ, இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ போய் ஷேர் பண்ணி அத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்றது சின்ன ஒரு கருத்து. ஸோ, நம்ம வந்து வீடியோக்குள்ள போயிடலாம். எடுத்ததையுமே ஒரு சின்ன ஒரு பின் குறிப்பு நான் போட்டுறேன். இந்த வீடியோல இதுக்கப்புறம் நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே நான் வந்து சோசியல் மீடியாஸ்லயும், அ சில பல நியூஸ் சேனல்ஸ்லயும், சில பல ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியும் கேள்விப்பட்டு அத தான் நான் சொல்றேன். இந்த எந்த விஷயத்திலுமே நான் பர்சனலா மாட்ட கிடையாது. இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான், இவன் தான் சொல்றான்னு சொல்லிட்டு யாரும் எடுத்துக்க வேணாம். குறிப்பாக என்னுடைய குடும்பத்தினர் இத நான் தான் வந்து எங்கேயோ பர்சனலா வந்து வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன போட்டு, "டேய் உண்மைய சொல்றா, எதுனாலும் பார்த்துக்கலாம்டா, ஒண்ணும் பிரச்சனை இல்லடா, பயப்படாதடான்னு" சொல்லிட்டு தயவு செஞ்சு யாரும் கேட்காதீங்க. எனக்கு எதுவும் நடக்கவில்லை. இது வந்து நான் மத்தவங்க சொல்லி கேள்விப்பட்டு அத வந்து நான் வந்து சொல்றேன். அவ்வளோதான். ரைட்டுங்களா? ஸ்ட்ரெய்ட்டா வந்து my v three apps அந்த ஆட்ஸ் அந்த ஆப்குள்ள போயிடலாம். ஸோ பேசிக்கா இந்த my v three ads இந்த ஆப் வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸே ரெண்டு, மூணு பேர் யூஸ் பண்றாங்க. ஸோ என்ன மேட்ரு, என்னடா my v three ads தெரியாதவங்களுக்கு நான் சின்ன ஒரு இது குடுத்துட்டு வந்துடுறேனே. நீங்க அந்த ஆப் மூலமா வந்துட்டு ஒருவேளை உங்களுக்கு அந்த ஆப் இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஆப் மூலமா உள்ள போயிட்டு ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த வீடியோ அந்த ஆடு நீங்க பார்க்குறீங்களா, வீடியோன்றது பேசிக்கா ஆடு. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு காசு வரும். இது வந்து பேசிக்கு. இப்போ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தா காசு வரும் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒரு மேட்டர்ல தான் கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கும் மேற்பட்ட இந்த டிஜிட்டல் உலகத்தில் இருக்கிற கம்பெனிஸ் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கூகுள் ஆட் ரெவன்யூல தான் ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டு இருக்கு. யூடியூப் நிறைய யூடியூபர்ஸ் காசெல்லாம் வருது பார்த்தீங்களா? அதுவுமே எதில் வருது? ஒன்று யூடியூப் அந்த பார்த்து ஆடில் காசு வரும். இல்லைனா வந்து அவங்க ஏதாவது ஒரு ஆடு வேறு ஏதாவது கம்பெனிக்கு அவங்க ஆடு ஏதாவது போட்டாங்கன்னா அதுலேருந்து காசு வரும். ஸோ அதை தாண்டி நிறையா விஷயங்கள் நிறையா கம்பெனிஸ் இப்போ வந்து ஆட்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ற விஷயம் தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இந்த my v three ஆட்ஸ்ன்றது வந்துட்டு டேரெக்டாகவே நீங்கள் வாங்க உட்காந்து அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்க, உங்களுக்கு நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டேரெக்டாகவே வந்துட்டு ஆட்ஸை பார்த்து காசு தர ஒரு கம்பெனி. ரைட், ஓகே, சூப்பர், நல்லா இருக்கே, ஆட்ஸ் பார்த்தா காசு தருது, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனை இங்கே இல்லை, பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு பார்த்தா காசு வருதுன்ற ஒரு மேட்டர் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து குறிப்பிட்ட ஒரு த்ரெஷோல்டு வரைக்கும் தான் இருக்குது. எனக்கு எக்ஸாக்டாக உள்ள டீப்பாக தெரியல, அவன் ஜஸ்ட் சொன்னதை அப்படின்னு நான் ரிஃப்ளெக்ட் பண்ணுறேன். அதாவது இப்போ ஒரு நாளைக்கு வந்து உங்களால் ஒரு ஆடு பார்த்து ஒரு அஞ்சு ரூபா ஏழு ரூபா தான் வந்து மேக்ஸிமம் சம்பாதிக்க முடியும் அந்த ஆப் வச்சு நான் சொல்கிறேன். ஆனால் இதுவே அந்த ஆப்லேயே நிறையா பிளான்ஸ் இருக்குது. என்ன பிளான்னா, ஏதோ கோல்டு, சில்வரு, டைமண்ட் அந்த மாதிரி நிறையா வந்து கேட்டகரிலாம் இருக்குது போல். ஒவ்வொரு கேட்டகரிக்குமே ஒரு ரேட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், சும்மா எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ சில்வர் பிளான்னு வச்சுக்கோங்களேன். அந்த சில்வர் பிளானு கூட அந்த ஒரு பேக்கேஜ் அந்த ரேட்டு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா அப்படின்னா, நீங்கள் இருபதாயிரம் ரூபா காசு வந்து கட்டிடுவீங்க. கட்டினதுக்கப்புறம் அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, டெய்லி வந்து ஒரு த்ரெஷோல்டு இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஆடு தான் பார்க்க முடியும் அப்படின்றது, அந்த த்ரெஷோல்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ அது மூலமாக உங்களுக்கான வர்ற அந்த ரெவன்யூ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்படி ஒவ்வொரு பிளானுக்குமே ஒவ்வொரு அந்த ரேட் போட்டு ஒவ்வொரு த்ரெஷோல்டு இருக்குது. இது என்னது எனக்கு புரியலையே. இருபதாயிரம் கொடுக்குறோம், அந்த த்ரெஷோல்டு இன்க்ரீஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அப்போ நான் எவ்வளோ ஆடு பார்த்து பார்த்து அந்த இருபதாயிரத்தை நான் தாண்டதுன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், டெஃபினட்டாக அந்த நீங்கள் போட்ட காசை திருப்பி எடுத்து அதுக்கு மேலே வந்து லாபம் பார்க்க ஆரம்பிப்பீங்களே, அந்த டைம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஆனால் அந்த நாளை தாண்டினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வர்றதெல்லாம் மேபி வந்து உங்களோட ப்ராஃபிட்டாக வந்துட்டு மாறிக்கிட்டே இருக்கும். நல்லா தானப்பா இருக்குது, இது ஏன் நீ வந்துட்டு தப்புன்னு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, தப்புன்னு நான் எங்கேயுமே சொல்ல கிடையாது. ஏன்னா இன்னும் எங்கேயுமே ப்ரூவ் பண்ணப்படலை. இதுதான் வந்து மெக்கானிசமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இதில் என்ன ஒரு ஆட் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இப்போ இந்த பேக்கெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, இது கூடவே சேர்த்தி இந்த ஆள் பிடிச்சி விட்றது. பேசிக்காக அந்த நம்ம போய் ஒரு விஷயம் சொல்லுவோம் இல்லையா, இந்தாங்கப்பா இது செமையாக இருக்குது, இது பண்ணுங்க, நீங்கள் போய் ஒரு பத்து பேர் சேர்த்து விடுங்க, உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர், அதுக்கு கீழே ஒரு பத்து பேர்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமிலி வளர்ந்துக்கிட்டே போவோம்னு சொல்லிட்டு இந்த எம்எல்எம் டைப்பில் ஒரு பிஸ்னஸ் மாடல் பண்ணுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அதே பிஸ்னஸ் மாடல் இந்த my v three ads ஆப்லேயுமே இருக்குது. ஸோ இது மூலமாகவும் ஒரு போனஸ் காசுலாம் கிடைக்கிது. அதை வச்சும் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி ஃபார்ம் ஆகுது.
எல்லாமே சூப்பர் தான். நிறைய பேருக்கு வந்து இந்த ஆட் இந்த இந்த ஆப் மூலம் வந்து நிறைய பேர் சம்பாரிச்சும் இருக்கிறாங்க. நான் கேட்டவங்களே நான் சம்பாரிச்சேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆ இந்த ஆப்புக்கு எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நிறையா இது கிட்டத்தட்ட எம்எல்எம் ஒரு அந்த ஒரு இதுதான் வச்சுக்கோங்களேன். இதுக்கு பேர் கூட ஒரு இது சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பான்சி ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பான்சி ஸ்கீம்ன்றது ஒரு யூனிவர்சல் டேர்ம் தான். இது என்ன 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 டேர்ம் அப்படின்னா, ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனியோடைய ஓனர் ஒருத்தர் இருப்பான். அந்த ஓனருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவன் ஜஸ்ட் இந்த இந்த சைக்கிள் ஸ்டாண்டில் வந்துட்டு ஒரு சைக்கிள் தள்ளி விட்டா எல்லா சைக்கிளும் படபடன்னு போகும் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி அவன் ஜஸ்ட் ஒரு இனிஷியல் புஷ் மட்டும் கொடுத்துட்டு அவன் கம்முன்னு இருந்துருவான். அதுக்கப்புறம் அவனுக்கு கீழே இருக்கிறவங்க அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அமீபா மாதிரி வந்துட்டு மல்டிப்ளை ஆகிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஃபுல் ப்ராஃபிட் வந்து அந்த ஓனருக்கு. பட் ஆனால் வந்துட்டு அதை அந்த கீழே மற்ற பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்க செய்கிற வேலைக்கு ஒரு கமிஷன் தான் வருது வ வருமே தவிர அவங்க செய்கிற வேலைக்கான ஃபுல் அங்கீகாரம் வராது. அதுவே தெரியாமல் அவங்க வந்துட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அந்த கணக்கு. ஒரு மாதிரி புரிஞ்சும் புரியாமலும் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் இந்த பிஸ்னஸ் மாடலே. இந்த குழப்பத்துக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு நம்ம ப்ராஃபிட் சம்பாதிக்கிறோமா இல்லை லாஸ் எல்லாம் தான் போயிட்டு இருக்கா, ஆனால் காசு வருதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு டைலமால தான் நீங்களும் போய்கிட்டே இருப்பீங்க. அதுதான் வந்து இந்த மாடலு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இதே தான் வந்து ஆம்வேக்கும் நடந்துச்சு, நிறைய இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் அப்படி தான் நடந்துச்சு. ஓகேங்களா? இப்போ இதில் என்ன மேட்ரு போயிட்டு இருக்குன்னா, எப்போ இந்த கம்பெனிக்காரங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு ஃபண்டு ஸ்டாப் ஆகுதோ, அதான் இப்போ வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஆள் சேர்த்து விட்டே போவீங்க. உங்களுக்கு கீழே ஒருத்தர், அப்புறம் ரெண்டு பேர், அதுக்கு கீழே ஒரு நாலு பேர்னு போயிட்டே இருக்கும்ல. எப்போ இந்த ஃப்ளோ ஸ்டாப் ஆகுதோ, புதுசாக யாரெல்லாம் ஜாயின் பண்ணி அவங்களோட இன்னும் அந்த போட்ட காசை எடுக்கலையோ அவங்களுக்கு தான் வந்துட்டு பிரச்சனைகள் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். ஸோ அதுதான் இப்போ வந்துட்டு my v three ஆட்ஸ்க்கு நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த பக்கம் ஆள் சேர்றது கம்மியாக கம்மியாக உங்களுக்கும் உங்களுக்கு வர காசும் வந்து கம்மியாகிட்டே வரும். ஸோ அதனால புதுசாக யாரெல்லாம் சேர்ந்து இன்னும் அவங்களோட ரிட்டர்ன்ஸ் எடுக்கலையோ அவங்களுக்குலாம் பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கும். இப்போ அதுதான் வந்து இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தீர்ந்து எப்போ வருன்றது தெரியல. ஓகே, இது ஒரு மேட்ரு. ஸோ அப்படியே ஓரமாக வைப்போம், அடுத்த மேட்ருக்குள்ள போகலாம். இப்போ இந்த ஆன்லைன் டேட்டிங் ஆப்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பார்வை ஒன்று இருக்குது. என்ன பார்வைன்னா, குறிப்பாக இதெல்லாம் வந்து ரொம்ப யங்ஸ்டர்ஸ் தான் வந்துட்டு டார்கெட் செய்யப்படுறாங்க, யங்ஸ்டர்ஸ் தான் அதில் போய் விழுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வை இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உண்மைதான், இல்லைன்னா சொல்ல வரல. பட் ஆனால் எப்படி யங்ஸ்டர்ஸ் வந்து டார்கெட் டார்கெட் செய்யப்படுறாங்களோ ஈக்குவலாக அதுக்கு ஈக்குவலாக அதுக்கு மேலே ஒரு அங்கிள்ஸ், ஒரு ஆண்டிஸ், அந்த ஏஜ் குரூப்பும் வந்துட்டு பயங்கரமாக ட்ராப் செய்யப்படுறாங்கன்றதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ரோட்டில் வந்துட்டு நிறைய பார்ப்போம் இல்லைங்களா, வீட்டிலிருந்தே வேலை, அதாவது கிட்டத்தட்ட மாதம் பத்தொன்பதாயிரம் முதல் மாதம் முப்பத்தி அஞ்சாயிரம் வரை சம்பாதிக்கலாம் வீட்டிலிருந்து கொண்டேன்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறையா இந்த பேம்ப்ளெட்ஸு, இந்த ஷீட்லாம் கொடுத்துட்டு போவாங்கல்ல. ஸோ அதில் அது எல்லாரையும் நான் குறை சொல்லப்பா, அதில் சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு ஈடுபடுறதுக்காக தான் வந்து அந்த வேலைலாம் கொடுக்குறாங்க. ஸோ அதில் அவங்க வேலையாகவே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆன்லைன் டேட்டிங் ஆப்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்துட்டு ஃப்ரீயாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டு பேருக்குமே பொருந்தும், ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இது வந்துட்டு இப்போ பொருந்து பொருந்துற விஷயம் நான் சொல்கிறது.
ஸோ அப்படி அந்த அக்கௌண்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ண வச்சுட்டு, இப்போ ஆண்னா வந்து அவங்க ஒரு பெண்ணை டார்கெட் பண்ணணும், பெண்ணா அவங்க ஒரு ஆணை டார்கெட் பண்ணணும். இந்த மாதிரி டார்கெட் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படியே டெக்ஸ்ட் பண்ணுறது, ஃப்ரெண்ட் ஆகிறது, வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுக்குறது. ஒன்ஸ் அந்த ஒரு கெமிஸ்ட்ரி பயாலஜிலாம் ஒர்க் அவுட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வந்து இப்போ ஒரு ஆண்னா ஒரு பெண்கிட்ட இப்போ என்னை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வந்துட்டு இந்த குறிப்பிட்ட அமௌண்ட் நீங்கள் வந்து இந்த கம்பெனிக்கு கட்டணும், கட்டினா என்ன பார்க்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போடுறது. Same for the opposite gender also. அப்படிலாம் போட்டதுக்கப்புறம் ஃபைனலாக இப்போ ரெண்டு பக்கமே ஒரு அமௌண்ட் வந்து சேர்ந்துருக்கும் இல்லைங்களா? இப்போ சரி ஓகே மீட் பண்ணலாம் வாங்கன்னு சொல்லிட்டு நேரில் போய் மீட் பண்ண போய் பார்த்தா ஆளே இருக்க மாட்டாங்க. ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு அபேஸ் ஆயிருப்பாங்க. இந்த மாதிரி கூத்துக்கள் நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த இந்த பிஸ்னஸ் மாடல் சொல்கிற சொல்கிறேன் இல்லைங்களா, இதெல்லாம் முக்கியமாக யார் பயங்கரமாக அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா இந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸ். இந்த ஒரு ஒரு முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருப்பாங்க பார்த்தீங்களா. வீட்டில் வந்துட்டு சரி சும்மா இருக்கோம் ஏதாவது பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியலாக உள்ளே வந்து பொறுமையாக உள்ளே இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலைகள்லாம் பொறுமையாக அவங்கள ஈடுபட வச்சு அவங்களுக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி சில பல வேலைகள்லாம் வந்துட்டு இங்கே பயங்கரமாக போயிட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பக்கம் நார்த் இந்தியா சைடில் வந்து இன்னொரு விஷயம் பயங்கரமாக ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. அது என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த tinder, இந்த பம்பிள், அப்புறம் அதை தவிர நிறைய நமக்கு வேறு எதுவும் தெரியாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் <clears throat> sorry அந்த மாதிரி விஷயங்கள் என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னா, அதுலேயும் இப்படி தான் இந்த டிண்டரோ அதுலேயும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு சரி ஓகே ஆல் நம்பர்ஸ் எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இதை இது இதுவுமே ரெண்டு பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும். பையனோ பொண்ணோ எப்படி வேணா வச்சுக்கலாம். ஸோ அவங்கள வந்து ஒரு இடத்துக்கு கூப்பிடுறது. மெயினாக எங்கே கூப்பிட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி மெட்ரோ ஸ்டேஷன், ஒரு பப்பு, ஒரு பாரு, ஒரு ஹோட்டலு, இந்த மாதிரி முக்கியமான ஒரு ஒரு பப்ளிக் பிளேஸ் தான் வர சொல்கிறாங்க. சொன்ன மாதிரியே அந்த எதிர்த்தரப்பினரும் வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் நல்லா பேச்சு கொடுத்துட்டு ஹாய் சாப்பிட்டீங்களா அப்படி சூப்பரேன் அப்படின்னு பேசினதுக்கப்புறம் அவங்கள அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஹோட்டலோ ஒரு பப்போ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு ரெசார்ட்டோ சம்வேர் எல்ஸ் எங்கே எனிவேர் கூப்பிட்டு போயிட்டு நல்லா ஒரு ஆர்டர்லாம் பண்ணி என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி விட்டுறது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து ஒன்ஸ் ஒரு குறிப்பிட்ட டைம் போனதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து ஒரு ஃபோன் வருது. இந்த அர்ஜென்ட்டு, அம்மாவுக்கு ஆக்சிடென்ட்டு, தங்கச்சிக்கு முதுகு வலி, ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு பிரசவம், ஏதோ ஒன்று விட்டு போட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுவாங்க. இப்போ அந்த கன்சர்ன் பர்சன் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்பார் இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த இடத்தோட பில்லு வரும்ல, வந்து பார்த்தா வாயை பொளக்கிற மாதிரி வந்துட்டு சில விஷயங்கள்லாம் வந்து அவருக்கு ஏற்படும். வேற வழியே இல்லை, அந்த இடத்துல அவர் அந்த விஷயத்த வந்து கட்டிட்டு போகணுன்றது அவருடைய ஒரு நிர்பந்தமாக வந்து தள்ளப்படுவார். அதுக்கப்புறம் அவரும் கட்டிட்டு போவார், போவாரோ இல்லை போவாங்களோ எப்படி வேணா வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டு பேருக்குமே பொருந்தும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இது நம்ம ஏன் அடிக்கடி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்ன வரைக்கும் எனக்கு பெருசாக தெரில, இதெல்லாம் யாராவது போய் ஏமாறுவாங்களாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸே சில பேர் இதெல்லாம் சொல்லி நான் கேள்விப்படுறேன். லாஸ்ட் இயர் கூட என் ஃப்ரெண்டுக்கு இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, நான் வீடியோ கூட போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஆப்ஸ் வந்து தவிர்க்கிறது நல்லது. நான் வந்து my v three ads சொல்லலை, ஏன்னா அது இன்னும் இன்னும் தீர்ப்பெல்லாம் வரல. அது வந்து கெட்ட ஆப் ஏமாத்துறாங்கன்னு என்ன ஒரு விஷயமே வரல. பட் எனிவேஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இதான் நடக்குது அப்படின்றது. So yeah finally that's it for today. And நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரியே சீனியர் சிட்டிசன்ஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏதாவது தெரியல, புதுசாக ஏதோ ஒன்று இருக்குது, ரொம்ப இந்த மாதிரி டிஸ்டர்பிங்காக இருக்குது, யாராவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா தயவு செஞ்சு ஃபீல் ஃப்ரீ டு உங்களுடைய பேர பசங்களோ உங்களோட பசங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ தயவு செஞ்சு என்ன நடக்குதுன்றதை சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் எக்ஸாக்டாக தெரியும் என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தெரியாத ஆப்புகள், தெரியாத நம்பர்லேருந்து காலு, திடீர்னு வீடியோ கால்லாம் வரும் தெரியாத நம்பர்லேருந்து, அதெல்லாம் தயவு செஞ்சு வந்துட்டு அட்டன் பண்ணாமல் அப்படியே ஒதுக்கிடுங்க. அதையும் தாண்டி டிஸ்டர்ப் பண்ணால் பிளாக்ல இது போட்டுருங்க, பிரச்சனையே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாதிரி ஆட்கள் வந்துட்டு ஐ மீன் கொஞ்சம் இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு பெரியவங்கள்ட்ட ஃபோன் இருக்கும்போது இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுத்து இதெல்லாம் இப்படி இருக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கன்னு கைட் பண்ண வேண்டியதும் நம்மளோட கடமையாக வந்து இருக்குது. ஸோ அவ்வளோதான், that's it for today. மீண்டும் உங்களை நாளை எல்லாமே சொல்லிட்டேனா சொல்லிட்டேன். மற்றும் ஒரு சந்திக்கிறேன். Until thank you, bye.